பிதாவாகிய தேவனை தன்னுடைய விரோதியா பார்க்கல இவரு. அவர் தான் இவருக்கு இருக்கிற பெரிய ஆறுதல். அவர்கிட்ட சொல்றாரு, நான் செஞ்சு முடிச்சிட்டேன், சொன்னதை நிறைவேற்றிட்டேன், அன்புல நீர் திட்டமிட்டீர், அன்பால நான் வந்தேன், செய்து முடித்து விட்டேன், எல்லாம் முடிந்ததுன்றாரு. முடிந்ததுன்னு சொல்லிட்டு சொல்றாரு, என்னுடைய ஆவியை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன்றாரு.
உயிரோடு எழுந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜீவனின் அதிபதியே, உம்மை ஆராதனை செய்கிறோம். உயிரோடு எழுந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜீவனின் அதிபதியே, உம்மை ஆராதனை செய்கிறோம். அல்லேலூயா, ஹோசன்னா. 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 அல்லேலூயா, ஹோசன்னா.
தஞ்சை CSI தூய பேதுரு ஆலயத்தில் போதகர் sam பி chelladurai பேசுகிறார். நாள் மார்ச் மாதம் 30, 31 மற்றும் ஏப்ரல் 1 ஆகிய நாட்களில் தினமும் மாலை 6:30 மணிக்கு. இடம் CSI தூய பேதுரு ஆலயம், மானம்புச்சாவடி, தஞ்சாவூர் 1. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்களில் தொடர்பு கொள்க.
இயேசு கல்வாரியில் சிலுவையில் செத்த போது அவரை எப்படி கொன்றார்கள்? யூதர்கள் கொல்லலை, ரோமர்கள் கொன்றார்கள். அவர்களே புறஜாதியார்கள், அவர்கள் காணியாட்சிக்கு புறம்பானவர்கள், உடன்படிக்கைக்கு அந்நியர்கள் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் என்ன அர்த்தம்னா, இந்த ஆட்டை கொண்டு போய் ஊருக்கு வெளியே குடியில்லாத இடத்துல விட்டா மாதிரி புறஜாதியாங்க கையில் கொடுத்துட்டாங்க இயேசுவை. இந்த ஆட்டுக்குட்டியை, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற இந்த ஆட்டுக்குட்டியை புறஜாதியான் கையில் கொடுத்து அவங்க கொண்டு போய் கொல்லும்படியாக கொடுத்தாங்க. அவர்கள் எருசலேமில் கொல்லலை, எருசலேமுக்கு வெளியே கொண்டு போய் கொல்கதா மலையில் அவரை கொல்லுகிறார்கள். பிசிக்கலாக அவரை கொண்டு போய், ஆட்டை கொண்டு போய் வெளியே ஊருக்கு வெளியே குடியில்லாத இடத்துல கொண்டு போய் விட்ட மாதிரி இந்த போக்காடு என்கிற அந்த ஆடு தேவாட்டுக்குட்டியானவர் வெளியே கொண்டு வரப்படுகிறார், அங்கே கொல்லப்படுகிறார். அங்கே யூதர்களுடைய முறைப்படி கல்லெறிஞ்சு கொல்லப்படவில்லை, ரோமருடைய முறைப்படி, அந்த புறஜாதியருடைய முறைப்படி அங்கே சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்படுகிறார். அது மட்டும் இல்லை, கொல்லப்படும் போது அங்கே இருள் சூழ்ந்து கொள்ளுகிறது. சாபத்தின் அடையாளம் அது. தேவனுடைய பிரசன்னம் இல்லை. தேவன் தம்முடைய முகத்தை மறைத்து விட்டார். அவருடைய பிரசன்னம் அங்கே இல்லை, அவருடைய முகத்தின் பிரகாசம் அங்கே இல்லை. அந்த இருள் அதுக்கு அடையாளமா இருக்கு பாருங்க. உலகமே இருள் சூழ்ந்து விட்டது. ஏன்னா சாபம் இவர் மீது வைக்கப்பட்டிருக்கிறது, அங்கே இருள் சூழ்ந்து கொண்டது. ஆனா அது எல்லாத்தை காட்டிலும் மிகப்பெரிய ஒரு காரியம் என்னன்னா, அவருடைய கதறுதல் அங்கே சிலுவையிலிருந்து அதுதான் காண்பிக்குது இது எவ்வளோ பெரிய ஒரு காரியம்னு. அவர் சொல்றார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டேன்? கதறினது ஏதோ கைவிட்டார்னு நினைச்சதுனால அல்ல, உண்மையாகவே கைவிட்டார். கைவிடப்படுதலை அவர் அனுபவித்தார். ஏற்கனவே நண்பர்கள் கைவிட்டாருங்க, ஏற்கனவே யூதாஸ் கைவிட்டான், பேதுரு கைவிட்டான், பிலாத்துவும் கைவிட்டான், எல்லாம் கைவிட்டாங்க. அதெல்லாம் அனுபவிச்சிருக்கிறாரு. மக்கள் திரளாய் கூடி வந்து இவரை கைவிட்டாங்க, இவர் வேணாம் சிலுவையில் அறையும்னு சொல்லி. ஆனால் இப்போ தன்னுடைய பிதாவே இவரை கைவிட்டு விட்டார். நம்முடைய சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டபடினாலே பிதாவே இன்றைக்கு அவரை கைவிட்டு விட்டார். அதனால்தான் இருள் சூழ்ந்து கொண்டது. பிதா அவரை கைவிட்டார், தம்முடைய முகத்தை அவரிடத்திலிருந்து திருப்பி கொண்டார். இது உண்மையாகவே நடந்தது சிலுவையில். அப்ப அப்போஸ்தல பிரமாணம்னு இருக்கு இல்லையா, சில சபையெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் எப்படி வருது? சஃபர்ட் அண்டர் பான்டியஸ் பைலட், எப்படி வருது தமிழில்? பொந்திய பிலாத்துவின் கீழே பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளம் வரை இறங்கி சென்று, இந்த பாதாளம் வரை இறங்கி சென்றதுன்றதுல சிலருக்கெல்லாம் சிலர் அதை நம்புறதில்லை, கொஞ்சம் மாற்றியெல்லாம் சொல்கிறாங்க. சிலர் என்ன சொல்கிறாங்க, பாதாளத்துக்கெல்லாம் ஒன்றும் போலையாக்கும் அப்படின்றாங்க. ஆனால் பாதாளத்துக்கு போகலன்ற ஆளுங்க, எனக்கு பாதாளத்துக்கு போனார்ன்றதெல்லாம் நம்பிக்கை இருக்குது எனக்கு, அது நம்புறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பாதாளத்துக்கு போகலன்னு சொல்கிற ஆளுங்க கூட பாதாளம் வர நரகத்துக்கெல்லாம் அவர் போகல, நரகத்துக்குள்ளே இறங்குனாருன்னு இருக்க அதெல்லாம் கிடையாது அப்படின்றாங்க. அப்படி இல்லைன்னு சொல்கிறவங்க கூட ஒரு காரியத்தை நம்புகிறாங்க. சிலுவையில் தொங்கும் போதே அவர் அனுபவித்த வேதனைகளில் ஒரு வேதனை என்னன்னா நரக வேதனை. நரகம் அங்கே தொங்கிட்டு அனுபவிச்சார், நரகத்துக்கு போகல, ஆனால் நரகம் அங்கேயே வந்துருச்சுன்றார். நரகம்னா என்ன? தேவன் இல்லாத ஒரு இடம், இருள் நிறைந்த இடம், அவருடைய மகிமையின் முகத்தின் பிரகாசம் அங்கே இல்லை, அவருடைய பிரசன்னம் அங்கே இல்லை, தேவனை பார்க்கவே முடியாது, இருள் அங்கே, அதுதான் நரகம். நியூயார்க் சிட்டியில் ஒரு ஆள் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாராம் பாருங்க, மனம் திரும்பு இல்லை நான் நரகம் போவேன்னாராம். அங்கே ஒரு அம்மா அந்த இந்த இந்த விபச்சாரிகள் அங்கே முன்னே மாரி நடந்துகிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி தொழில் செய்கிறவங்கெல்லாம் அங்கே ரொம்ப பொல்லாத இடம் பாருங்க, அந்த ஒரு சிட்டின்னு ஒரு பகுதி, அந்த இடத்துல பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு இவர். அங்கே நடந்துட்டு இருந்த அப்படிப்பட்ட ஒரு பெண் சொன்னாலாம், ஐயா சும்மா நரகம் நரகன்றீரு, நான் இப்பவே நரகத்தில் இருக்கிறேன் அப்படின்னுச்சான். இதுல இருந்து என்ன காப்பாத்துக்கிறதா வழி சொன்னிச்சான். அப்ப நரகத்துக்கு போகாமலே நரகத்தில் இருக்கிற ஆளுங்க இருக்கிறாங்க. அப்ப என்ன சொல்லுது, நரகத்துல இருக்கிறேன்றது என்ன அர்த்தம்? இருக்கிறேன்னு என்ன அர்த்தம்? கடவுளுடைய வாழ்க்கையில இல்லை, கடவுளுடைய கிருபை இல்லை, கடவுளுடைய உதவி இல்லை, கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லை, எனக்கு ஒண்ணுமே இல்லை, கடவுளுடைய முகத்தின் பிரகாசம் என் மேல இல்லை, அவருடைய ஒளி வெளிச்சம் எனக்கு இல்லை, எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, என் வாழ்க்கை குலைந்து போய்விட்டது, சீரழிந்து போய்விட்டது, கடவுளை காணுமே என் வாழ்க்கையில நரகம், இந்த நரகத்திலிருந்து என்னை காப்பாத்துன்றாளாம். அப்ப அவருக்கு நரகம் வரைக்கும் கீழே இறங்கி போலன்னு சொல்றவங்க கூட என்ன நம்புறாங்க, அவர் நரகத்தை சிலுவையில் இருக்கும்போதே அனுபவிச்சார் அப்படின்னு நம்புறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு அப்சர்வேஷன் பாருங்க. அப்ப அவர் சிலுவையில் பட்ட பாடுகள் வெறும் சரீர பிரகாரமான பாடுகள் அல்ல, அது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பாடுகள். நாம் அனுபவிக்க வேண்டிய நரகத்தை, நம்முடைய பாவத்தையும் சாபத்தையும் சுமந்தது மட்டும் இல்லை, பாவமும் சாபமும் உடைய நாம் எங்கு சென்று எந்த நரகத்தில் இருந்திருப்போமோ, எந்த பிதாவின் முகத்தை காணாமல் வாழ்நாள் முழுக்க அவருடைய பிரசன்னம் இல்லாமல், அவருடைய முகத்தின் ஒளி பிரகாசம் இல்லாமல் நித்திய நித்தியமாய் இருந்திருப்போமோ, அந்த அனுபவத்தை கல்வாரி சிலுவையிலே அவர் அங்கு அனுபவித்தார். கொஞ்சம் யோசித்து பாருங்க.
ஆனால் கேள்வி இன்னும் இருக்குது. இப்படி தன்னுடைய குமாரனையே இப்படி பாடுபட விட்டவர் சரியா இது? இவர் எப்படி நல்ல தேவன் நம்ம சொல்லலாம் என்கிற கேள்வி இன்னும் இருக்குது. அதுக்கு பதில் சொல்லணும்னா அந்த உடன்படிக்கைக்கு போகணும். எந்த உடன்படிக்கை? ஆதியிலே எந்த மனுஷனும் உண்டாகிறதுக்கு முன்னால், உலகமே உண்டாகிறதுக்கு முன்னால் திருத்துவ தேவன் தமக்குள்ளே பண்ணி கொண்ட அந்த மீட்பின் உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை என்ன? பிதாவானவர் தம்முடைய அன்பினால் ஒரு ரட்சிப்பின் திட்டத்தை ஏற்படுத்துகிறார். கவனிங்க, பிதாவானவர் தம்முடைய அன்பினால ஒரு ரட்சிப்பின் திட்டத்தை ஏற்படுத்துகிறார். குமாரனும் அதே அன்பை கொண்டவராய் இருந்து தன்னுடைய ஜீவனையை கொடுக்க ஆயத்தமா இருக்கிறேன்னு சொல்றார். நான் போறேன், மனுஷனா போறேன், பாடுபடுறேன், ரத்தம் சிந்துறேன், சிலுவையில கூட சாகிறேன், பாவத்தையும் சாபத்தையும் சுமந்து கொள்றேன், தேவ கோபாக்கினை என் மேல ஏற்றுக்கொள்கிறேன், என்ன நடந்தாலும் பரவாயில்ல. இன்னும் கேட்டா என்ன, அவங்க நரகத்துக்கு போயிருப்பாங்க, அந்த நரகத்துக்கே நான் போயிட்டு வந்துடுறேன், அந்த நரக வேதனையே நான் அனுபவித்து வந்துடுறேன், அவங்க விடுவிக்க முடியும்னா இதையெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள தயார் என்று இவரும் சொல்லுகிறார். பிதாவானவர் அன்பினாலே திட்டமிடுகிறார், குமாரனும் அதே அன்புடையவராய் இருந்து அவர் தன்னையே இந்த மீட்பின் கிரியைக்காக அர்ப்பணிக்கிறார். நல்லா கவனிங்க, இந்த ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துக்கிட்டு தான் இது நடக்குது. நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. இவர் கதறாரு, அவர் கைவிட்டார், இல்லைங்க, எல்லாம் பிளான்டு, இதெல்லாம் திட்டமிட்டு செய்யப்படுறது. அங்கே தீர்மானிச்சாச்சு. எப்ப? நித்தியத்திலே தீர்மானிச்சாச்சு. நான் போறேன், நான் ஏத்துக்கிறேன், நான் பாடுபடுறேன், நான் சாகிறேன், நான் நரகத்தை அனுபவிக்கிறேன், என்னத்தை வேணா அனுபவிக்கிறேன். அவர் ஏற்றுக்கொண்டு வந்தவர். அன்பு நிமித்தமா அவர் திட்டமிட்டார், அன்பு நிமித்தமா இவர் மனமும் வந்து ஏற்றுக்கொண்டார், அதன் நிமித்தமா வந்தது. அதனால இது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி அவர் கைவிட்டார்னு சொல்ல முடியாது. இது திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்ட ஒரு காரியம். இருக்கீங்களா? திட்டமிட்டு கொஞ்சம் வித்தியாசமான காரியம் பாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசி இதை குறித்து சொல்றாரு பாருங்க, திருப்புங்க. ஏசாயா 53:4 மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நல்லா கவனிங்க, நம்முடைய எல்லாம் சொல்லுங்க, நம்முடைய. அவர்கிட்ட ஒண்ணு இல்லைங்க, நம்மது எல்லாம் நம்ம விஷயம் தாங்க, நமக்காக தான் எல்லாம். நம்முடைய துக்கங்களை சுமந்தார், நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல் நிமித்தம், அவருடைய மீறுதல் இல்ல, நம்முடைய மீறுதல், அவர் காயப்பட்டு, நாம பட வேண்டிய அடியை அவர் ஏற்றுக்கொண்டாராம். நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டு, எல்லாம் நமக்காக. அந்த நம்முடைய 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 நமக்கு நமக்கு அப்படின்னு வருது பாருங்க, கவனிங்க. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமானோம். இருக்கீங்களா?
இப்போ கவனிங்க, எல்லாத்தையும் இந்த 53 அதிகாரமே சிலுவை மரணத்தை குறித்தது. இயேசு வர்றதுக்கு, சிலுவையில் மரிக்கிறதுக்கு 800 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே ஏசாயா தீர்க்க தரிசனமாக சொல்லிட்டாரு என்ன நடக்க போகுதுன்னு. பவுலப்போஸ்தலன் வந்து சிலுவை முடிஞ்ச பிறகு விளக்கம் கொடுக்குறாரு. இவர் சிலுவை வர்றதுக்கு முன்னாடியே 800 வருஷத்துக்கு முன்னாடியே அதுக்குரிய விளக்கத்தை கொடுத்துட்டாரு ஏசாயா. ரொம்ப அற்புதம் இது. யாருக்குமே விளங்காது, இவருக்கு விளங்கி இருக்கு பாருங்க. 10ஆம் வசனம் ரொம்ப கஷ்டமான ஒரு வசனம், நிறைய பேர் வழங்கி கொள்றதுக்கு. ஏன்னா அங்கே சொல்லி இருக்குது, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். இவர் பாடுபட்டதை கர்த்தர் தான் செஞ்சாரு, அவருடைய சித்தம். இது என்னன்னா இங்கிலீஷ் பைபிள்ல ரொம்ப பயங்கரமா வந்துருச்சு. இங்கிலீஷ் பைபிள் எப்படி சொல்லியிருக்குன்னா, it pleased God to bruise him. God was pleased to bruise him. என்ன மாதிரி பாஷை பாருங்க, வார்த்தை பாருங்க. அப்படின்னா தேவன் இவரை நொறுக்குவதிலே பிரியப்பட்டார், இஷ்டப்பட்டார், ஆசைப்பட்டார் அர்த்தத்தில் அதை அர்த்தம் சொல்லலாம். சாதாரணமா இங்கிலீஷ் மொழி பெயர்க்கணும்னா இவரை நொறுக்குவது அவருக்கு பிரியமாயிருந்ததுன்னு. அப்பனா அதனாலதான் ஜனங்களுக்கு பெரிய கேள்வி, ஐயோ இவர் அடிக்கடிக்கு அவர் சந்தோஷப்பட்டாரா, இவருடைய இன்னல்ல அவர் இன்பம் காண்றாரா, இப்படிப்பட்ட ஒரு கடவுள் கடவுளா, இவர் கஷ்டப்படுறதுல, இவர் நொறுக்கப்படுறதுல, இவர் சாகிறதுல அவருக்கு என்ன இன்பம், இப்படி ஒரு தகப்பனா, கொடூரமான தகப்பன், இவர் அன்பின் தேவன் சொல்றீங்களே அப்படின்னு தான் நிறைய அப்ஜெக்ஷன் கிளப்புறாங்க. தமிழ்ல ரொம்ப பாலிஷ்ல சொல்றாங்க. அவரை நொறுக்க சித்தமாகி, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி பாடுகளுக்கு உட்படுத்தினார். ஆனா இங்கே கூட வந்துருச்சு, பாடுகளுக்கு அவர் உட்படுத்தினார்னு. இப்படி குமாரனை பாடுகளுக்கு உட்படுத்துகிறவர் நல்ல தேவனா? கவனிக்கிறீங்களா? எல்லாம் நல்லா கவனிக்கிறீங்க. அதனால தான் இங்கே பிரசங்கம் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உலகத்துலேயே எங்கேயும் கவனிக்காத மாதிரி இங்கே கவனிப்பீங்க. இவ்வளோ நாள் பிரசங்கம் பண்ணதினுடைய விளைவு அது. கவனிச்சிட்டு வரீங்க நல்லா. நொறுக்க அவர் பிரியப்பட்டார்ன்ற மாதிரி இங்கிலீஷில் வந்துருச்சு இல்லையா? இது பெரிய குழப்பம், இங்கிலீஷ் உலகத்தில் பெரிய குழப்பத்தை உண்டாக்கி, இது என்னது கடவுள், இவர் ரொம்ப சாடிஸ்டிக்காக இருக்குது, ஒரு சாடிஸ்டிக் ப்ளஷரை டிரைவ் பண்ணுறாரு அவர். குமாரன் சாகிறாரு, கஷ்டப்படுறாரு, இவர் வந்து அந்த வேதனையில் இன்பம் காண்றாரா, இவரெல்லாம் ஒரு கடவுளா, இவர் அன்பின் கடவுள் அப்படின்றாங்க. இதுதான் அவருடைய பெரிய அப்ஜெக்ஷன். ஆனால் உண்மையாக அர்த்தம் அப்படி கிடையாது. அவரை நொறுக்க சித்தமாகி பாடுகளுக்கு அவரை உட்படுத்தினார் என்று சொல்லியிருக்கு இல்லையா? நொறுக்க சித்தமாகி, pleased God to bruise him என்றது அர்த்தம் என்ன? What was God pleased with? அவருக்கு எது பிரியமா இருந்தது? அவர் கஷ்டப்படுறது ஒண்ணு இவருக்கு பிரியமா இல்லைங்க. இவருடைய ஒரே பேரான குமாரன், இவரெல்லாம் பிரியமாயிருக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த குமாரனுக்காக என்னவெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்வார் அவரு. இந்த குமாரனும் பிதாவுக்காக தான் இங்க இறங்கி வந்தாரு, அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுறதுக்காக தான். கெத்செமனே தோட்டத்தில் கூட என்ன சொல்றாரு? என்னுடைய சித்தம் அல்ல உம்முடைய சித்தம், நான் சாவது உம்முடைய சித்தமானால் நடக்கட்டும்ன்றாரு. அப்ப ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அவ்வளவு நேசிக்கிறாங்க.
அவர் ஒன்றும் இவருடைய துன்பத்தில் இன்பம் காணல. அப்புறம் எதிலே பிரியமா இருந்தார்? இவரை நொறுக்குறதுல அவர் பிரியமா இருந்தாரா? நான் சொல்லுகிறேன், கிடையாது. இதில் நொறுக்கிறதுல அவர் இன்பம் காணவில்லை. பின்ன எதில் அவர் பிரியமா இருந்தாரு? நான் சொல்லுகிறேன், நமக்கு அதன் மூலமாய் உண்டாகிற மீட்பிலே தேவன் பிரியமாயிருந்தார். இவர் நொறுக்கப்படுவதனால் உண்டாகிற மீட்பிலே தேவன் பிரியமாயிருந்தார். குமாரன் இவ்விதமாய் தன்னையே கிரயமாய் கொடுக்கிறாரே, தன்னையே கொடுக்கிறார், தன்னுடைய ஜீவனையே கொடுக்கிறாரே, அதிலே பிரியமாயிருந்தார். குமாரன் இந்த தேவனுடைய திட்டத்தை மாத்தாம, கஷ்டத்தை பார்க்காம, வேதனையை பார்க்காம, தம்மை தாமே வெறுமையாக்கி இந்த உலகத்துக்கு மனுஷனாய் வந்து சிலுவை மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தி தம்மை ஒப்பு கொடுத்தாரே, அதிலே பிரியமாயிருக்கிறார். ஆதிகாலம் முதல் போடப்பட்ட அந்த திட்டத்தை கச்சிதமாய் நிறைவேற்றி முடித்தாரே, அதிலே பிரியமாயிருக்கிறார். குமாரன் பட்ட பாடிலே பிரியமாயில்லை, அந்த பாடு உண்டாக்குகிற மீட்பிலே பிரியம். எத்தனை பேர் இருக்கிறீங்க? பைபிளை வாசிக்கும் போது குறுக்கு புத்தியோட வாசிக்கக்கூடாது, தெளிவோடு வாசிக்க வேண்டும். கர்த்தர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? கர்த்தர் அப்ப நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, உலகத்தார் பேசுற மாதிரி கிடையாது. இவர் கத்துனாரு, அவர் ஒன்றும் கண்டுக்கவே இல்லை, அப்படிலாம் கிடையாது. ரெண்டு பேரும் திட்டமிட்டு செயலாற்றுறாங்க. ஆதி முதல் இந்த திட்டம் இருக்குது, அவர் இவர் அனுப்பிச்சிருக்காரு. ரெண்டு பேரும் அன்பு நிமித்தமாக தங்களை கமிட் பண்ணிக்கிறாங்க இதெல்லாம் பண்றதுக்கு. அவர் திட்டமிடுறாரு, இவர் வந்து சாகிறதுக்கே தன்னை கமிட் பண்ணிக்கிறாரு. அதுக்கு தான் மரண பரியந்தம் தன்னை ஒப்பு கொடுக்குறாரு. என்னுடைய சித்தம் அல்ல முடிய சித்தம்னு. அப்போ கல்வாரி சிலுவையில் சாகும்போது நடக்கிற காரியங்களை பார்த்தீங்கன்னா அது திட்டவட்டமாக விளங்குது. கர்த்தர் ஒன்றும் இவரை துன்பப்படுத்தலை, கர்த்தர் ஒன்றும் இவரை வந்து வேண்டா வெறுப்பில் தள்ளி விட்டுறல, இவரை வந்து கஷ்டப்படட்டும் அப்படின்னு சொல்லி இவருடைய கஷ்டத்தில் அவர் இன்பத்தை காணலை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவர் சொல்றதே கவனிங்க. சாகிற நேரத்தில் பாருங்க, குமாரனை பிதா வந்து கைவிட்டாரு, அவரை கண்டுக்கல, மறந்துட்டாரு. இவர் அன்பு கூறல அப்படின்னா சாகிற நேரத்தில் எல்லாம் முடிந்தது அப்படிம்பாரா? எல்லாம் முடிந்ததுன்றது ரிப்போர்ட் கார்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆண்டவரே, திட்டமிட்டோம், உடன்படிக்கை பண்ணணும், தீர்மானம் பண்ணணும், அதன்படி நான் அந்த உலகத்துக்கு வந்தேன், வாழ்ந்தேன், என் ரத்தத்தை சிந்தினேன், ஜீவனை கொடுத்தேன், பாவத்தையும் சாபத்தையும் ஏற்றுக்கொண்டேன், சாபத்துக்கு நீங்களாக்கி இவர்களை மீட்டுக் கொள்ளும்படியா செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டேன், எல்லாம் முடிந்தது என்று பரலோகத்துக்கு ரிப்போர்ட் பண்றாரு.
பிதாவாகிய தேவனை தன்னுடைய விரோதியா பார்க்கல இவரு. அவர் தான் இவருக்கு இருக்கிற பெரிய ஆறுதல். அவர்கிட்ட சொல்றாரு, நான் செஞ்சு முடிச்சிட்டேன், சொன்னதை நிறைவேற்றிட்டேன், அன்புல நீர் திட்டமிட்டீர், அன்பால நான் வந்தேன், செய்து முடித்து விட்டேன், எல்லாம் முடிந்ததுன்றாரு. முடிந்ததுன்னு சொல்லிட்டு சொல்றாரு, என்னுடைய ஆவியை உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறேன்றாரு. உண்மையாகவே பிதா இவரை கூப்பிட கூப்பிட ஒன்றும் கண்டுக்கல இவங்க சொல்ற மாதிரி அப்படிங்கிறது உண்மையா இருந்தால் சாகிற நேரத்தில் ஆவி அவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். நானும் அந்த ஒப்பு கொடுக்க மாட்டேன். பிதாவை சபிச்சுட்டு தான் செத்திருப்பாரு. அப்படி உணர்ந்திருந்தாருன்னா பிதா நம்ம கைவிட்டுட்டாரு, நம்மளை கண்டுக்கல, நம்மளை அன்பு கூறலன்னு நினச்சா பிதாவை சபிச்சு கொடுத்து தான் சேர்த்திருப்பாரு இல்லையா? சபிக்கலையே, ரிப்போர்ட் கொடுத்துட்டு எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு என்னுடைய ஆவியை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி தான் செத்தாருங்க. நான் சொல்லுகிறேன், தேவன் அன்பாகவே இருக்கிறார். இவர் அன்பின் தேவன். அன்பு இதெல்லாம் செய்கிறது. அது மட்டும் இல்ல, அவர் செத்த உடனே தேவன் எல்லாம் முடிஞ்சதுன்னு தெரிஞ்சு கரெக்டாக பாருங்க, அவர் எலும்பு கூட முறியாமபடி பார்த்துக்கிட்டாரு. மற்ற ரெண்டு பேர்ட்டு எலும்பு முறிக்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து இந்த சாபத்தை ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போச்சிடணும்னு அவங்களுக்கு அந்த நேரத்தில் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சாகலைன்னு சாகடிச்சிருன்றாங்க. அதனால் போய் எலும்பெல்லாம் முறிக்கிறாங்க மற்ற கள்ளர்களுக்கெல்லாம். முறிச்சிட்டு இவர்கிட்ட வர்றாங்க. இவர் ஏற்கனவே செத்து இருக்கிறத பார்த்து பேசாமல் விட்டாங்க. அது கூட தீர்க்க தரிசனமாக சொல்லிட்டாங்க பழைய ஏற்பாட்டிலேயே, ஒரு எலும்பு கூட முறிக்கப்படாதுன்னு. கர்த்தர் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கல பாருங்க. கர்த்தர் இவர் மேலே அன்பு கூறுகிறார். கர்த்தர் ஒன்றும் இவரை கைவிட்டுறல. அந்த மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி நான் நினைக்கிற மாதிரி கைவிட்டுறல. வேலை எப்போ முடிஞ்சதோ அதுக்கப்புறம் ஒரு மனுஷன் இவர் மேலே கை வச்சு ஒன்றையும் உடைக்க முடியல, ஒன்றும் பண்ண மூணாவது, அன்றைக்கெல்லாம் சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்படுகிற கிரிமினல்ஸுடைய சரீரத்தை எடுத்துக்கொண்டு போய் பட்டணத்துக்கு வெளியே, ஜெருசலேமுக்கு வெளியே கெஹன்னான்னு ஒரு இடம் இருந்தது. புதிய ஏற்பாட்டில் கெஹன்னான்னா நரகத்துக்கு சொல்லப்படுகிற வார்த்தை. ஜெருசலேமில் லிட்டரலாக ஒரு இடம் தான் கெஹன்னா. அது என்னன்னா குப்பைமேடு. குப்பையெல்லாம் கொண்டு போய் கூட்டு அங்கே எரிப்பாங்களாம் பாருங்க. அந்த எரிகிற குப்பையில கொண்டு போய் இந்த சடலங்களை போடுவாங்களாம். இந்த குற்றவாளிகள், சிலுவையில் தொங்குற கோர குற்றவாளிகளுடைய சடலத்தை கொண்டு போய் எரியிட்டுன்னு போட்டுருவாங்களாம். எந்த மரியாதையோடு அடக்கம் பண்ண மாட்டாங்களாம். ஆனால் இவருடைய சரீரத்தை அங்கே கொண்டு போய் போடலை. ஏன்னா இவர் செய்து முடிச்சிட்டார் இல்லையா எல்லாத்தையும். இனிமே பாடு தேவையில்லை, அன்னெசரியா இவரை எலும்பை உடைச்சு கொண்டு போய் என்ன எரிகிற அக்னியில போட்டு இப்படிலாம் பாடுபடுத்த விடலை பாருங்க ஆண்டவர். ஒரு பெரிய பணக்காரன் வந்து இவருடைய சரீரத்தை வாங்கிட்டு போய் பணக்கார கல்லறையில வச்சான்.
கர்த்தர் ரெடி பண்றாரு பாருங்க. எல்லாம் இயேசு ஏழைன்னு சொல்றதுலயே குறிக்கோளா இருக்கிறாங்க. அடக்கம் கூட ரொம்ப கிராண்டா நடந்தது. பணக்கார கல்லறையில தான் வச்சாங்க அவரு. ஹலோ. ஆனா எல்லாத்த காட்டிலும் பெரிய ஒரு ஆதாரம் என்னன்னா, இவரை தேவர் அன்பு கூர்ந்தார். இவரை நீங்க நினைக்கிற மாதிரி கைவிடல, ஜனங்க நினைக்கிற மாதிரி கைவிடல, அந்த மாதிரி கைவிடுதல் இல்லை. இது வேற விதமான கைவிடுதல். இன்னொரு ஆதாரம் என்னன்னா, அவரை உயிரோடு எழுப்பினார். உயிரோடு எழுப்பினது மட்டுமல்ல, அவரை உயர்த்தி எல்லா நாமத்துக்கு மேலான நாமத்தை அவர் கொடுத்து, வானத்திலும் பூமியிலும் பூமி கீழானவர் மத்தியிலும் மேலான நாமத்தை அவர் கொடுத்தார். அவருடைய நாமத்தை கேட்டால் எல்லாம் முழங்கால்களும் முடங்கும், நாவுகளும் முழங்கும், இயேசுவே கர்த்தர் என்று.
தஞ்சை CSI தூய பேதுரு ஆலயத்தில் போதகர் சாம்பி chelladurai பேசுகிறார். நாள் மார்ச் மாதம் 30, 31 மற்றும் ஏப்ரல் 1 ஆகிய நாட்களில் தினமும் மாலை 6:30 மணிக்கு. இடம் CSI தூய பேதுரு ஆலயம், மானம்புச்சாவடி, தஞ்சாவூர் 1. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்களில் தொடர்பு கொள்க.
ஏறெடுப்போம் துதி ஸ்தோத்திரங்கள், மாறிடா அழிவில்லா அன்பினுக்கே. ஸ்தோத்திரங்கள் துதி பாத்திரக்கே, காத்திடும் முடிவில்லா அன்பினுக்கே. ஏறெடுப்போம் துதி ஸ்தோத்திரங்கள், மாறிடா அழிவில்லா அன்பினுக்கே. ஸ்தோத்திரங்கள் துதி பாத்திரக்கே, காத்திடும் முடிவில்லா அன்பினுக்கே. ஏறெடுப்போம் துதி ஸ்தோத்திரங்கள், மாறிடா அழிவில்லா அன்பினுக்கே. ஸ்தோத்திரங்கள் துதி பாத்திரக்கே, காத்திடும் முடிவில்லா அன்பினுக்கே. ஏறெடுப்போம் துதி ஸ்தோத்திரங்கள், மாறிடா அழிவில்லா அன்பினுக்கே. ஸ்தோத்திரங்கள் துதி பாத்திரக்கே, காத்திடும் முடிவில்லா அன்பினுக்கே. அவரின் நன்மைகள் அவனியோர் அறிய துதித்து நாம் பாடுவோம். மன்னன் வரும் வேளை மண்ணோர் வரவேற்க மகிழ் கொண்டாடிடுவோம். அவரின் நன்மைகள் அவனியோர் அறிய துதித்து நாம் பாடுவோம். மன்னன் வரும் வேளை மண்ணோர் வரவேற்க மகிழ் கொண்டாடிடுவோம். ஏறெடுப்போம் துதி ஸ்தோத்திரங்கள், மாறிடா அழிவில்லா அன்பிற்கே. ஸ்தோத்திரங்கள் துதி பாத்திரக்கே, காத்திடும் முடிவில்லா அன்பிற்கே.
துதி ஸ்தோத்திரங்கள் மாறிட அழிவில்லா அன்பிற்கே ஸ்தோத்திரங்கள். துதி பாத்திரத்தே காத்திடும் முடிவில்லா அன்பிற்கே.
வளம் நீரை பூமி மாறும் காலங்கள் வான்மழை சூரியன் படைப்பின் சந்தோஷம் அளித்த உயிர் மூச்சில் கலந்தார் ஸ்தோத்தரிப்போம்.